விசாரணை மூலம் இந்த நபர் மேல் நீதிமன்ற நீதவானுக்காக நீதவானுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று உள்ளத்தோடு வந்தாரா, இல்லாட்டி அந்த சந்தர்ப்பத்திலே தான் மதுபானம் அறிந்திருந்தபடியால் தான் தப்புறதுக்காக செய்தாருன்னு சொல்லி அதை நாங்கள் இன்னும் விசாரித்து கொண்டு இருக்கின்றோம். நீதவான் நீதிபதி அவர்கள் ஐயாவின் வாகனத்துக்கு எதுவிதமான டேமேஜும் இல்லை. நீதவான் ஐயா அவர்களும் இறங்கி வந்து பார்த்தபோது தன்னுடைய பாதுகாப்பு போலீஸ் சார்ஜன் அவர்கள் நிலத்திலே கிடக்க கிடந்திருக்கிறார். உடனடியாக அவரை தன்னுடைய வாகனத்தில் ஏற்றி கொண்டு யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் யாழ்ப்பாண வைத்தியசாலையில் அனுமதிக்க வச்சிருக்கின்றார். இது எங்கள் விமர்சன எங்கள் விசாரணையின் பின்பு தான் எங்களுக்கு சொல்ல முடியும் இது எப்படியா நடந்தது, யாருக்காக செய்தது, என்ன செய்ததுன்னு சொல்லி எங்களுக்கு இன்னொரு ரெண்டு மூணு நாளில் எங்களுக்கு அறியலாம். ஆனால் நான் இப்போது ஸ்தலத்தில் நிற்கின்றேன். இது வந்து நிச்சயமாக நீதிவான் ஐயா அவர்களை தாக்கும் நோக்கத்தோடு அல்ல, இந்த போலீஸ் உத்தியோகத்தர் இந்த மதுபோதையில் இருந்தவர்களை கண்டிப்பதற்காக எடுத்த நடக்க நடவடிக்கையின் பிரதிபலிப்பு என்றுதான் எனக்கு தற்போது சொல்ல முடியும். நீதவான் ஐயா அவர்களுக்கு ஏதாவது மரண தண்டனை, மரண அச்சுறுத்தல் இருந்தால் நிச்சயமாக அவர் வாகனத்துக்கு சூடுபட்டிருக்க வேண்டும். அப்படி எதுவுமே இல்லை. நீதவான் ஐயா அவர்களும் வெளியால் இறங்கி தான் வந்திருக்கிறார். வந்து அந்த சார்ஜென்ட்டும் அந்த குற்றவாளியும் செய்த நடவடிக்கையை பார்த்து கொண்டிருந்திருக்கிறார். அந்த நேரத்திலே நீதவான் ஐயா அவர்களுக்கு சுட வேண்டும் என்று சொன்னால் அந்த குற்றவாளியால் நேராக அவரை சுட்டிருக்கலாம். அந்த நேரத்திலே அந்த துவக்கு நீதவா குற்றவாளியோட கையில் இருந்தது. ஆனால் அப்படி ஒரு சம்பவம் நடக்கல. நிச்சயமாக இது அந்த சந்தர்ப்பத்தில் நடந்த சந்தர்ப்ப சூழலில் நடந்த விஷயங்களே ஒழிய நீதவான் ஐயா அவர்களுக்கு ஒரு விதமான மரண அச்சுறுத்தலும் யாழ்ப்பாணத்தில் இல்லை என்று எங்கள் விசாரணை மூலம் எனக்கு அறிந்தது உண்மை. இன்னும் ஒரு வாரத்துக்குள் நாங்கள் அறிஞ்சு அறிஞ்சு உங்களுக்கு அறிய தருகின்றோம்.